ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நானும் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து கம்முன்னு படுத்துட்டேன்ப்பா. ஒரு மணி நேரம் செல்லை கொஞ்சம் நேரம் சார்ஜரில் போட்டு கம்முன்னு படுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் இப்போ தான் எந்திரிச்சி கரெக்டாக 12 மணிக்கு தான் நான் கிளம்புனேன் ரேஷன் கடைக்கு. அந்த மக்கள் அது பாஸ்தா செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துருந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சி ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு 12 மணிக்காக தான் போனேன் ரேஷன் கடைக்கு. போயிட்டு அங்கே ஒன்றும் டைம்லாம் கிடையாது. அங்கே போயிட்டு திரும்ப வரும்போது மளிகை கடைக்கு போயிட்டே வந்தேன். டீ தூள்லாம் இல்லை, எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அது ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரம் தான். அரை மணி நேரம் இருக்கும். அப்புறம் வந்ததும் அப்படியே சலுப்பாக இருந்தது, படுத்துட்டேன். அரிசி வாங்கிட்டு வந்தேன், பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே செட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு. அது கூட வந்து சோப்பு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அது தனியாக 40 ரூபா போல் சோப்பு, ஒரு சோப்பு 20 ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு வச்சுட்டு அப்படியே மல்லிகை கடைக்கும் போயிட்டு வந்துட்டு படுத்துட்டேன்ப்பா. சலுப்பாக இருந்தது, ஒரே சலுப்பாக இருந்தது. சரி அப்புறம் பசிக்குது, மணி 2 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும் படுத்துட்டேன். பசிக்குதுன்றதால சாம்பார் வந்து காலையில் சூடு பண்ணல, ஏன்னா நைட்டே நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். இனி பழைய சாம்பார் எப்போ இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பேர் லைட்டாக சூடு பண்ணிட்டு விட்டுறாங்க. சூடு பண்ணுறதுன்னா அப்படி இல்லை. இங்கே பாருங்க, இது பாருங்க, இது இப்போ இது பார்த்திங்கன்னா 2-3 நிமிஷமாக 5 நிமிஷமாக கொதிச்சிட்டு இருக்குது. 2-3 நிமிஷம் கம்மியாக சொல்கிறேன், 5 நிமிஷமாக சத்தியமாக கொதிச்சிட்டு இருக்கு. இதுமாரி கொதிக்க வச்சு வச்சிட்டோம்னா இப்போ இந்த சாம்பார் பாருங்கள், நாளைக்கு காலையில் வரலையும் நல்லாயிருக்கும். அதனால் பழைய சாம்பார்லாம் வந்து நல்லா கொதிக்க விட்டா தான் நல்லா மணமாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து பழைய சாம்பார் நேற்று காலையில் வச்சுது. ஏன் அவ்வளோ சாம்பார் இருந்தது, ஏன் எடுத்து ஊற்றணும்? எனக்கெல்லாம் பழசுனா ரொம்ப பிடிக்கும். சாப்பாடும் சரி சாம்பாரும் சரி எந்த குழம்பா இருந்தாலும் பழைய குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து வடிக்கிறதுக்கு ஒலை வச்சுருக்கேன். இன்னும் ஒலை வரணும், கொதிச்சா தான் அரிசி போடுவோம். நாங்கள் குக்கரில் வைக்க மாட்டோம்ப்பா. குக்கர் சாப்பாடெலாம் எங்களுக்கு சேராது. அதுமாரி அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்காது, எங்களுக்கு பிடிக்காது. கிராமத்துலலாம் வந்து சாப்பாடு வடித்தே சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் வடித்து தான் சாப்பிட்டுக்குவோம். சாப்பாடு வடித்து சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், அதெல்லாம் கச்ச கச்சன்னு இருக்குது. எல்லாம் சுத்தம் பண்ண, அடுப்பெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு எல்லாம் விளக்கிட்டு தொடச்சிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணப்பா. டீ போட்டை கொண்டு அந்த விளக்குல. அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டதை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன் ரேஷன் கடைக்கு. போயிட்டு வந்து தான் அப்படியே படுத்துட்டேன். இன்னும் எந்த வேலையும் நடக்கலை, சோம்பேறித்தனமாக இருக்குது. எந்த வேலையும் முடிக்கணும் அந்த வேலையும் முடிக்கணும்னு மனசில் தான் கோட்டை கட்டுறதா இருக்குது. எந்த வேலையும் முடிக்கல. இங்கே பாருங்க, பிள்ளை இது வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன் கக்கா துணி. அது அலசி துவைச்சி காய வச்சு மடித்து வைக்கணும். அடுத்த டைம் வந்தாங்கன்னா எடுத்து போவாங்க. அதெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டா விளக்கணும். பாருங்க, நல்லா கச கசன்னு அப்படியே போட்டு வச்சுருக்குறேன். இன்னும் எதுவுமே ஏற கட்டல. என் பொண்ணு பாப்பா, என்னல அப்படியே போட்டு வச்சுக்கிற அப்படின்னு. தண்ணி வரல, இந்த ஒரு போசிக்கு மட்டும் தான் வந்துச்சு. தண்ணிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ட்ரம்மு நிறைய இருக்குது தண்ணி. இந்த ப்ளூ கலர் ட்ரம்மு நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தண்ணிக்கெலாம்.
இன்னும் அடுப்பு வலிச்சு விடணும், இந்த அடுப்பும் துடைக்கணும், வெளியில் இருக்கிற இந்த விறகு அடுப்பு அதையும் வலிச்சு விடணும், சாணி எடுத்துகிட்டு வந்து வலிச்சு விடணும், அதையும் சாணி எடுத்துகிட்டு வந்து வலிச்சு விடணும், வீட்டை கூட்டணும். வீடெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வீட்டை கூட்டணும், துணியெல்லாம் மடிக்கணும், இவ்வளோ வேலை இருக்குது. குழம்பு சூடு இருந்து போதும், அவ்வளோதான். கெட்டியாயிடுச்சு. ஐயோ, நான் அப்படியே வச்சுட்டு அங்கே போயிட்டேன்னா வாசலுக்கு கெட்டியாக போயிடுச்சு. சரி பரவாயில்ல, நாம் தான் சாப்பிட போகிறோம். இன்னும் ஒலை கொதிக்கலை, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த பொருளை பார்த்துருவோம். இது வந்து அப்படியே மல்லிகை கடையில் வாங்கிட்டு வந்துட்டப்பா. இது 500 ரூபாயாக இருந்தது. ரேஷன் கடையிலலாம் சில்லறை இல்லைன்னு சொல்லிடுவாங்க, கொடுக்க மாட்டாங்கன்ட்டு கடையிலே வந்துட்டு இந்த பொருளுக்கான காசு வந்து 200 ரூபா கொடுத்துட்டு போயிட்டேன். 300 ரூபா சில்லறை வாங்கிட்டு போயிட்டேன். 200 ரூபா வையுங்க, நான் வந்து பொருள் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு 300 ரூபா சேஞ்சே வாங்கிட்டு போயிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இல்லை, டீ தூளுன்னு கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்கு. இந்த குட் நைட் இது வந்து புதுசாக வந்திருக்கு. இது பேர் இங்கிலீஷில் இருக்கிறதால எனக்கு பேர் தெரில, நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா தான் இருக்குது. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நைட்டு படுக்கும்போது கரண்ட்டில் சொருவுறது பாது. இதுக்கான மிஷினும் இருக்குது, அப்புறம் சுவிட்சு பெட்டியில் இருக்குது. நல்லாயிருக்கு, அதிகம் கொசு வராமல் நல்லாயிருக்கு. இது ஐயோ இதை போடாமல் படுக்கவே முடியல. ஏன்னா முன்னாடியே எல்லாம் சாக்கடை எல்லாம் நிறையா இருக்கா, அதனால் கொசு பயங்கரமான கொசு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீப்பா. ரெண்டும் சேர்த்து பார்த்திங்கன்னா 75 ரூபா. ரெண்டு 75 ரூபா. அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் தான் இருக்குது, கறி மசாலாவும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் சிக்கன் மசாலா கறி மசாலா வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான்ப்பா மளிகை கடையில் வாங்கினது. இன்னும் கொஞ்சம் வாங்குற வேலை இருக்குது, அது அப்புறம் ஈவினிங் போயிட்டு வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் சோப்பு கொடுத்தாங்க. இது எல்லா ஊர்லேயும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் ஊர் கடையில் பார்த்திங்கன்னா சோப்பு இல்லைன்னா பெருங்காயம் இல்லை அப்படி இல்லைன்னா காப்பி தூள் இப்படிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து இவங்களே வாங்கி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் அது மாதிரி கொடுக்க சொல்லுதா என்னன்னு தெரியல. நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், கவர்மெண்ட்டாக கொடுக்க சொல்லுதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இவங்களோட சேல்ஸுக்காக கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது எப்போயோ பிடிச்சி அதுக்காக நான் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். பருப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கு, ரேஷன் பருப்பு. நாங்களாம் ரேஷன் பருப்பு வச்சு சாப்பிடுவோம்ப்பா, வேஸ்ட்லாம் பண்ண மாட்டோம். எல்லா பொருளுமே ரேஷன் கடையில் வாங்குறது எல்லா பொருளுமே யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள். எண்ணெய் எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம், வைக்கவும் மாட்டோம். அரிசியெலாம் வந்து இட்லிக்கு ஊற வைக்கிறது இது மாதிரி. பச்சை அரிசிலாம் இருந்ததுன்னா சாப்பாடு செஞ்சுப்போம். அப்புறம் பொங்கல் செய்கிறது, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் இந்த
கொழுக்கட்டைக்கு மாவு செய்கிறது, இந்த என்னது நாங்கள் வந்து சந்திகளின்னு சொல்லுவோம். சந்திகளின்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதான் இடியாப்பம். இடியாப்பத்தை வந்து நாங்கள் சந்திகளின்னு சொல்லுவோம். சந்திகளி செஞ்சுக்குவோம் பச்சரிசியில். அதுக்கெல்லாம் மாவு செஞ்சு வச்சுக்கிறது ரெடியாக. மாவு அரைச்சி நல்லா வேக வச்சு சலிச்சுட்டு காய வச்சு நல்லா வச்சுக்குவோம். பார்த்திங்கன்னா பச்சரிசி 16 கிலோ, இன்னும் 10 கிலோ தனியாக சாக்கில் இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் அரிசி அப்படியே முத்து முத்தாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பொன்னி அரிசி கூட கிட்ட நெருங்காது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஒலை கொதிக்குதுப்பா, அரிசி போடலாம்.
அரிசி போட்டாச்சு. இந்த பழைய சாம்பாருக்கும் இந்த டேஸ்ட்டு பாருங்கள். அதிலே பாஸ்தாவோட டேஸ்ட் சொன்னால் இப்போ இந்த பழைய சாம்பார் இருக்குதுங்களா, இந்த சாப்பாடு வடித்து அப்படியே வடித்த உடனே எடுத்து தட்டில் போட்டு ஆவி பறக்க அப்படியே இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டா சொல்லும் போதே எச்சி ஊறுது, செம்ம டேஸ்ட் வரும். சத்தியமாக சாம்பார் பழைய சாம்பாருக்கும் இந்த வடித்த சாப்பாட்டுக்கும் வடித்த உடனே எடுத்து வச்சு வேறு எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். சாப்பாடு வடிச்சேன்னா இது மாதிரிலாம் இருந்ததுன்னா அப்படியே சாப்பாடு வடித்த உடனே எடுத்து தட்டில் ஆவி பறக்க போட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா அப்பாப்பாப்பாப்பா செம்ம டேஸ்ட்டு வரும். இன்றைக்கி அப்படி தான் சாப்பிட போகிறேன். எப்பயுமே அப்படி தான் சாப்பிடுவேன். பழைய சாம்பார் இருந்ததுன்னா கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பாடு வடிச்சுக்குவேன். வடிச்சுலாம் ஆற வச்சுலாம் இருக்க மாட்டேன். எனக்கு சூடாக சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஆனால் இது வந்து அரிசி நல்லா இருக்குதுப்பா. இந்த என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம்னு சொல்லிட்டு அந்த சாக்கில் கம்பெனி பேர் இல்லை, அந்த பிராண்டோட பேர். அரிசிக்குன்னு தனியாக ஒரு ஒரு சாக்கு பை தனியாக அதுக்கு ரேட்டு, அதுக்கான ஒரு பேர் ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம்னு போட்டிருக்கு. மாம்பழம்னு போட்ட அரிசி அது வந்து 1400 ரூவா அந்த அரிசி. ஆனால் சாப்பாடு பக்காவாக இருக்குது. பதமாக வடிக்கணும். அது லைட்டாக வித விதையாக இருக்கும்போது வடித்தோம்னா நல்லா பூத்த மாரி, பூ பூத்த மாதிரி நல்லா பூ மாதிரி ஆகிடுது சாப்பாடு. நல்லா வெந்ததுக்கப்புறம் வடித்தோம்னா கொல கொலன்னு போயிடுது, குழஞ்சி போயிடுது. ஆனால் சாப்பாடு சரி பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரிப்பா, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். நானும் இந்த சாப்பாடு வடித்து இந்த சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார் போட்டு சுட சுட சாப்பிட்டு, ஆனால் எனக்கு என்ன ஒரு வீக்னஸ்னால் சாப்பிட்ட உடனே படுக்கணும். கொஞ்ச நேரம் உடம்பு சலுப்பாக இருக்கும். சாப்பிடும்போது நிறைய தண்ணி குடிப்பேன், சாப்பிட்டதுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிப்பேன். அப்படியே உடம்புலாம் ஒரு மாதிரி கின்னுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் படுத்திருந்தா நல்லாயிருக்கும். நானும் சாப்பிட்டுட்டு படுத்துக்குவேன். படுத்துட்டு திரும்ப எந்திரிச்சி அப்படியே ஒரு குட்டி டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ண வந்தேன். என்ன வேலைன்னாக்கா முருங்கைக்காய் பொரியல் பண்ண போகிறேன் இன்றைக்கி.
முருங்கைக்காய் பொரியல் வீடியோ போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சு விட்டேன். நேற்று வாங்கிட்டு வந்தேன். நேற்றுமும் சாம்பார் 2 வச்சுட்டு மீதி 2 வச்சுருக்கிற பொரியலுக்காக. எனக்கு முருங்கைக்காய் பொரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக முருங்கைக்காய் பொரியல் லாங் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கப்பா. சாப்பாடு இன்னும் வேகலை, அரை வேக்காடு தான் இருக்குது. சரிப்பா, உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? சரி, பாய்.